இவர் என்ன சொன்னாரு? நீ விசுவ என்னால முடியுமான்றது, என்னால முடியும், அது எல்லாருக்கும் தெரியும். நீ விசுவாசிக்கிறியா என்னாரு. உன் நீ விசுவாசித்தால் உனக்கு எல்லாம் கூட. அதை சொல்றதே கிடையாது இவங்க. அதை சொல்லாம கர்த்தருக்கு சித்தமா இருந்தா நடக்கும்ன்றாங்க. அவனும் கர்த்தருக்கு சித்தமா இருந்தா நடக்கும். நாங்க கர்த்தருக்கு சித்தம் இல்லை போல இருக்குது, இருபது வருஷமாச்சு நடக்கலையே, சித்தமா இருந்தா நடந்திருக்கும் இல்லையா அப்படிங்கிறான். எங்கிட்ட வந்தா நான் என்ன சொல்லியிருப்பேன்? வீடு தானே கட்டணும், கர்த்தருடைய வசனத்துக்கு போ, கர்த்தருடைய வசனத்துக்கு போ, உன்னை எப்படி பெருக பண்ணுவார், உன் கையின் பிரயாசத்தை எப்படி ஆசீர்வதிப்பார் கர்த்தர். இன்னைக்கு இருக்கிறத விட நீ எப்படி நாளைக்கு நல்லா இருப்ப, கர்த்தருடைய ஆசீர்வாதம் எப்படி ஐஸ்வர்யத்தை கொண்டு வருது, கர்த்தருடைய வாழ்க்கையில் உன்னுடைய வாழ்க்கையில் எப்படி பெருக்கத்தை கொண்டு வருவார். நீ வர வர விருத்தி அடைந்து மகா பெரியவனானான்னு ஈசாக்கை பற்றி யாக்கோபை பற்றி சொல்லியிருக்க போல உன்னை பற்றியும் சொல்லப்படும். நீயும் அப்படிதான் இருக்கணும். அதுக்கு வழி என்ன, பெருக்கத்துக்கு வழி என்னன்னு சொல்லுவேன் நான். அவன்கிட்ட போய் கர்த்தருக்கு சித்தமா இருந்தா எனக்கு தெரியுங்க கர்த்தருக்கு சித்தம்னு, அவனுக்கு தெரியும் கர்த்தருக்கு சித்தம்னு. சிலருக்கு அது வேற தெரியாது. ஏன்னா இந்த இந்த ஆளுகளே சொல்லி விட்டுருது, கர்த்தருக்கு சித்தமாது, உனக்கு தேவையா வீடு, நாளைக்கே கர்த்தர் வந்தாலும் வந்துடுவார், உனக்கு அதனால இந்த வீடு தேவையா?